செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபது மாணவர்களுக்கு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி உதவித்தொகை வழங்கினார். புதுமை பெண் திட்டம் மூலமாக உயர்கல்வி படிக்கும் மாணவிகள் எண்ணிக்கை முப்பத்தி நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளது. அமைச்சர் பெருமிதம். தமிழக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி செல்லும் மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் தற்போது அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்து உயர்கல்வி செல்லும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் கோவையில் துவங்கி வைத்தார். இதையடுத்து கிருஷ்ணகிரியில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி கிருஷ்ணகிரி அடுத்த பர்கூர் அரசு பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் கே எம் சராயு தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபது மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்குவதற்கான அட்டைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், தமிழக அரசு பொறுப்பேற்றதுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். மகளிர் விடியல் பயணம் திட்டம், புதுமை பெண் திட்டம், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், காலை உணவு திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். தற்பொழுது மற்றொரு புதுமை திட்டமான தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கி வருகிறார். இந்த ஆண்டு பள்ளி கல்வித்துறைக்காக நாற்பத்தி நான்காயிரத்தி நாற்பத்தி நான்கு கோடி நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார். புதுமை பெண் திட்டத்தின் கீழ் இருநூத்தி இருபத்தி ஒன்று புள்ளி அறுபத்தாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை உரிமைத்தொகை வழங்கப்பட்டுள்ளது. மூணு புள்ளி இருபத்தெட்டு இருநூத்தி எண்பது மாணவிகள் பயனடைந்துள்ளனர். இந்த ஆண்டு முன்னூற்றி எழுபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக படிக்கின்ற மாணவிகளின் எண்ணிக்கை முப்பத்தி நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளது.
ஐநூற்றி தொண்ணூத்தாறு மாணவிகளும் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி
தற்பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தமிழக புதல்வன் திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி நான்கு கல்லூரி உயர்கல்வி பயிலும் ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபது மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய்
இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் முந்நூறு அதுக்காக.
அடுத்ததாக அப்ரோஸ் பாஷா,
அவர்கள் வட்டி தவணையாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலமாக இல்லாத வசதி குறைவு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் பள்ளி படிப்பிற்கு ஒதுக்கிட்டு உயர்கல்வி தொடர முடியாத நிலையில் இந்த மாணவர்களுக்கு உயர்கல்வியில் சேர உறுதுணையாக இருக்கும்.
சிவிகா நகரத்திலிருந்து பரத். அவர்களை தொடர்ந்து மீண்டும் பரத் இருக்கிறார்.
கல்லூரி செல்லும் மாணவர்களின் உள்ளங்களில் தன்னம்பிக்கையும் கற்கும் ஆர்வத்தையும் அதிகரிக்கும்.
அடுத்ததாக அப்ரோஸ் பாஷா.
இதனால் உயர்கல்வியில் சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை
அடுத்தது State Bank of India Arunesan.